The Chronicles of Narnia, The Lion, the Witch and the Wardrobe, Chapter 5, Back on This Side of the Door. இவங்க ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தனால எட்மண்டுக்கும் லூசிக்கும் மித்தவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக அவங்க எல்லாருமே அந்த நீளமான ரூம் இருந்துச்சுல, சூட் ஆஃப் ஆர்மர் கூட இருக்கும்ல, இவங்களுக்குன்னு ஒரு ரூம் மாதிரி ஒதுக்கியிருப்பாங்களே, அங்கே கூட்டிகிட்டு வந்து லூசி அங்கே நல்லா இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிரும். பீட்டர், சூசன், அது எல்லாமே உண்மைதான். அண்ட் இந்த தடவை எட்மண்டும் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தான். அந்த அலமாரி வழியாக ஒரு புது நாட்டுக்கே போக முடியும். எட்மண்டும் நானும் இந்த தடவை அங்கே போனோம். காட்டில் நானும் அவனும் சந்திச்சுக்கிட்டோம். சொல்லு எட்மண்ட், அவங்க கிட்ட அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லு அப்படின்னு லூசி சொல்லும். இங்கே என்ன நடக்குது எட் அப்படின்னு பீட்டர் கேட்பான். அண்ட் இந்த கதையோட ரொம்ப ரொம்ப கேவலமான மோசமான விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது வரைக்கும் எட்மண்டுக்கு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகிற மாதிரியே இருந்துச்சு. மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருந்தான். இவ்வளோ நாளாக லூசி சொல்லிட்டு இருந்த எல்லா விஷயங்களும் உண்மைதான்றதை அவனால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. ஸோ அதனால அவன் ரொம்ப எரிச்சலாக வேற இருந்தான். பட் இவங்க கிட்ட என்ன சொல்லணுன்றதை பற்றி அவன் இவ்வளோ நேரம் யோசிக்கவே இல்லை. பட் பீட்டர் சடனாக அவன்கிட்ட அந்த கேள்வி கேட்ட உடனே அவனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப மோசமான கேவலமான ஒரு விஷயத்த அங்கே பண்ணி விட்டுருவான். என்னன்னா லூசியை அவன் கைவிட்டுருவான், அப்படியே கீழே இறக்கி விட்டுருவான். எங்ககிட்ட சொல்லு எட் அப்படின்னு சூசனும் கேட்குமா. அப்போது எட்மண்ட் அவனோட முகத்தில் ஒரு சுப்பீரியரான லுக்கை கொடுத்துட்ருப்பான். ஏதோ அவன் லூசியை விட ரொம்ப ரொம்ப மூத்த பையன் மாதிரி. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு வயசு தான் டிஃப்ரென்ஸே. ஒரு சுப்பீரியரான லுக்கை விட்டுட்டு தென் லைட்டாக ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டே, ஓ ஆமாம், லூசியும் நானும் விளையாடிக்கிட்டு இருந்தோம். அந்த அலமாரிக்குள்ளே ஒரு நாடு இருக்குன்னு கதை சொல்லிட்டு இருந்தால அதெல்லாம் உண்மைன்ற மாதிரி நாங்கள் ப்ரிட்டன் பண்ணிட்டு விளையாடிட்டு இருந்தோம். சும்மா ஃபன்னுக்கு தான், அஃப்கோர்ஸ் அங்கெல்லாம் அப்படி ஒன்றுமே இல்லை அப்படின்னு எட்மண்ட் சொல்லிடுவான். பாவம் லூசி எட்மண்டை ஒரு லுக்கு விட்டுட்டு வேக வேகமாக அந்த ரூம்ல இருந்து வெளியில ஓடிரும்.
ஒவ்வொரு நிமிஷமும் இருக்க இருக்க ரொம்ப மோசமான பர்சனாக மாறிக்கிட்டு இருக்கிற எட்மண்டுக்கு இது மிகப்பெரிய சக்ஸஸாக தான் தெரிஞ்சுது. இதோ ஆரம்பிச்சிட்டாளா, அவளுக்கு என்ன பிரச்சனை, இந்த சின்ன பசங்களே இப்படி தான், எப்போ பார்த்தாலும் ஏதாவது அப்படின்னு எட்மண்ட் சொல்லிட்டு இருக்கும்போது,
இங்கே பாரு வாயை மூடுறியா அப்படின்னு பீட்டர் இப்போ எட்மண்டை பார்த்து கத்துவான். அவள் அந்த அலமாரியை வச்சு முட்டாள்தனமாக பேச ஆரம்பிச்சதுலேருந்து நீ அவகிட்ட ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிட்டு இருக்க. ஏற்கனவே அவள் அதை வச்சு ரொம்ப பண்ணிட்டு இருக்கா. இதில் நீ அவ கூட சேர்ந்து கேம்ஸ் விளையாண்டு அவளை கூட கொஞ்சம் பைத்தியமாக்கிட்டு இருக்கியா? நீ வேணும்னே தான் இப்படி பண்ணேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பீட்டர் கத்துவான். ஏன்னா அது எல்லாமே சுத்த பைத்தியக்காரத்தனமாக இருக்கு அப்படின்னு எட்மண்ட் சொல்லிட்டு இருப்பான். அஃப்கோர்ஸ் அதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கு அப்படின்னு பீட்டரும் இப்போ கத்துவான். அதுதான் இங்கே பாயிண்ட்டு. நம்ம வீட்டில இருந்து கிளம்பும் போது லூசி கம்ப்ளீட்லி நார்மலாக தான் இருந்தா. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே அவள் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கா. அவளுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கா. இருக்க இருக்க ரொம்ப மோசமா பொய் சொல்றவளாவும் மாறிக்கிட்டு இருக்கா. இதுல நீ வேற அவளை கேலி பண்றது, கிண்டல் பண்ணி சிரிக்கிறது, இது அவளை அடுத்து என்ன பண்ண வைக்கும் அப்படின்னு பீட்டர் கத்துவான். நான் என்ன நினைச்சேன்னா அப்படின்னு எட்மண்ட் பேச வருவானா. ஆனால் அவனுக்கு என்ன பேசுனே தெரியாது. நீ எதுவுமே நினைக்கல, நீ வேணும்னே தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க. நீ எப்பவுமே உன்னை விட சின்ன பசங்க கிட்ட இந்த மாதிரி தான் மோசமா நடந்துப்ப.
ஸ்கூல்லையும் முன்னாடி இப்படி தானே நீ நடந்துக்கிட்டு இருந்த அப்படின்னு பீட்டர் கத்துவான்.
போதும் நிறுத்துறீங்களா? இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்களா எதுவுமே இங்கே நார்மல் ஆகாது. நம்ம போய் ஃபர்ஸ்ட் லூசியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சூசன் சொல்லும். கொஞ்ச நேரத்தில் அவங்க எல்லாரும் லூசியை கண்டுபிடிச்சிருவாங்களா? இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே லூசி உட்காந்து ரொம்ப அழுதுட்டு தான் இருக்கும். அவங்க என்ன சொன்னாலும் லூசி சுத்தமாக மாறவே இல்லை. அதோட கதையிலேயே தான் அது விடாப்படியாக இருக்கும். நீங்கள் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் போய் ப்ரொஃபஸர் கிட்ட கூட சொல்லிக்கோங்க, இல்லைன்னா அம்மாவுக்கு லெட்டர் போடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் அங்கே ஃபானை பார்த்தது எனக்கு நல்லாவே தெரியும். ச்சே, நான் அங்கே அவர் கூடயே ஸ்டே பண்ணியிருக்கணும், நீங்கள் எல்லாருமே காட்டு மிராண்டிங்க, மோசமான காட்டு மிராண்டிங்க அப்படின்னு லூசி கத்தும். அன்னைக்கு ஈவினிங்கே ரொம்ப அன்பிளசண்ட்டாக இருந்தது. லூசி ரொம்ப மோசமான மனநிலையில் இருந்தா. அண்டு தான் போட்ட பிளான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு எட்மண்ட் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவான். அண்டு மூத்ததுங்க ரெண்டும் லூசிக்கு மொத்தமாக மர கலண்டுருச்சுன்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ லூசி தூங்க போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து ரொம்ப அமைதியாக குசு குசுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அதோட ரிசல்ட் என்ன ஆகும்னா, அடுத்த நாள் மார்னிங் ப்ரொஃபஸர் கிட்ட போய் இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருப்பாங்க.
லூசி
லூசிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு அவர் நினச்சாருன்னா அவர் அப்பாவுக்கு லெட்டர் போடட்டும், ஏன்னா இது இருக்க இருக்க ரொம்ப மோசமாக ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பீட்டர் சொல்வான். ஸோ அடுத்த நாள் மார்னிங் வந்துருமா. அவங்க ரெண்டு பேருமே இப்போ ப்ரொஃபஸர் ரூமோட கதவை போய் தட்டுவாங்க. உள்ள வாங்க அப்படின்னு உள்ளேருந்து ஒரு குரல் வரும். தென் இவங்க உள்ளே போய் ப்ரொஃபஸர் முன்னாடி உட்காந்து நடந்த கதை எல்லாத்தையுமே ஃபுல்லாக ப்ரொஃபஸர் கிட்ட ஒப்பிச்சிடுவாங்க. ஆனால் அந்த ப்ரொஃபஸர் இவங்க முழு கதையை சொல்லி முடிக்கிற வரைக்கும் இவங்களை இன்டரப்டே அவர் பண்ணலை. அவரோட விரலை அவரோட வாய்க்கிட்ட வச்சுட்டு அமைதியாக இவங்க சொல்கிற எல்லாத்தையுமே ஃபுல்லாக கேட்பாரு. அந்த முழு கதையை கேட்டு முடிச்சுட்டு அவர் ரொம்ப நேரத்துக்கு எதுவுமே சொல்ல மாட்டார், அமைதியாகவே உட்காந்துருப்பாரு. தென் அவரோட த்ரோட்டை நல்லா கிளியர் பண்ணிட்டு இவங்க எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயத்த அவர் பேசுவார். உங்களோட தங்கச்சி சொல்கிற கதை உண்மை இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவர் கேட்பாரு. ஓ ஆனா அப்படின்னு இப்போ சூசன் பேச வருமா? தென் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிடும். ஏன்னா யார் இப்போ அந்த வயசானவரோட முகத்தை பார்த்தாலும் நல்லாவே தெரியும் அவர் இப்போ ரொம்ப சீரியஸாக உட்காந்துட்டு இருக்காருன்னு. தென் சூசன் பர்ஃபெக்ட்லி அதை நல்லா நார்மல் ஆக்கிட்டு, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அதை ப்ரிட்டன் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எட்மண்ட் எங்ககிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லும். அதுதான் இங்கே பாயிண்ட்டு. அதை நம்ம கன்சிடர் பண்ணியே ஆகணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கன்சிடர் பண்ணியே ஆகணும். இதை நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆனால் இவ்வளோ நாள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் உங்களோட தம்பியை நீங்கள் நம்பலாமா இல்லை உங்கள் தங்கச்சியை நீங்கள் நம்பலாமா? ஐ மீன் யார் ரொம்ப உண்மையாக இருப்பா அப்படின்னு அவர் கேட்பாரு. அதுதான் இங்கே ஃபன்னியான விஷயமே சார் அப்படின்னு இப்போ பீட்டர் சொல்வான். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் லூசி தான் எப்போவுமே உண்மையாக இருப்பா அப்படின்னு பீட்டர் சொல்வான். அண்ட் நீ என்ன நினைக்கிற my dear அப்படின்னு ப்ரொஃபஸர் இப்போ சூசனை பார்த்து கேட்பாரு. வெல் ஜென்ரலாக பீட்டர் சொல்கிறத தான் சார் நானும் சொல்லுவேன்.
ஆனால் இதெல்லாம் உண்மையாக இருக்க முடியாதுல, அந்த காடு அந்த ஃபானு அப்படின்னு சூசன் சொல்லிட்டு இருக்குமா. இப்போ நான் நிறையாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ நாளாக உண்மையானவங்கன்னு நம்பிட்டு இருந்தவங்கள அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசுறது ரொம்ப தப்பானது, சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு ப்ரொஃபஸர் சொல்வார்.
விஷயம் என்னன்னா அவள் பொய் சொல்கிறான்னு நாங்கள் பயப்படல சார், லூசிக்கு மண்டையில் ஏதோ ஆயிடுச்சோன்னு தான் எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சூசன் சொல்லும்.
You mean பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னா அப்படின்னு ப்ரொஃபஸர் ரொம்ப கூலாக கேட்பாரு. லாஜிக். இப்போலாம் ஸ்கூலில் ஏன் பசங்களுக்கு லாஜிக் பற்றி சொல்லியே கொடுக்க மாட்றாங்க? இதுக்கு மூணே பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ஒன்று, உங்கள் தங்கச்சி பொய் சொல்கிறா, இல்லைன்னா அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, இல்லைன்னா அவள் உண்மையை தான் சொல்கிறா. உங்களுக்கே நல்லா தெரியும் உங்கள் தங்கச்சி பொய் சொல்ல மாட்டா. அண்ட் ஆப்வியஸாக அவளை பார்த்தாலே தெரியுது அவளுக்கு பைத்தியம்லாம் ஒன்றும் பிடிக்கல. ஸோ அடுத்து ஏதாவது கரெக்டான எவிடன்ஸ் வர வரைக்கும் அவள் உண்மையை தான் சொல்கிறான்னு நம்ம நம்ப தான் செய்யணும் அப்படின்னு அவர் சொல்வார். சூசன் நல்லா அந்த ப்ரொஃபஸரோட முகத்தை உத்து பார்த்துட்டு இருக்குமா. அவரோட எக்ஸ்பிரஷன்லேயே தெரியும் அவர் சும்மா இங்கே ஃபன் பண்ணிட்டு இருக்கல, அவர் சீரியஸாக தான் பேசுறாருன்னு. பட் அது எப்படி சார் உண்மையாகும் அப்படின்னு பீட்டர் கேட்பான். நீ ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு ப்ரொஃபஸர் கேட்பாரு. வெல், ஏன்னா அப்போ ஏன் அந்த அலமாரிக்குள்ள யார் போனாலும் அவங்களால அந்த நாட்டை கண்டுபிடிக்க முடியல? Because நாங்க அதுக்குள்ள பார்த்தபோது அதுல எதுவுமே இல்லை. அப்போ லூசி கண்களுக்கும் அங்க எதுவுமே தெரியல அப்படின்னு பீட்டர் சொல்வான். அது உண்மையா இருந்துச்சுன்னா எல்லா நேரமும் அது உண்மையா தானே இருக்கணும் அப்படின்னு அவன் கேட்பானா. ஓ அப்படியா அப்படின்னு அந்த ப்ரொஃபஸர் கேட்பாரு. பீட்டருக்கு இப்போ என்ன சொல்லனே தெரியல. பட் அங்கே டைமும் ஆகலை. சப்போஸ் அங்கே ஒரு பிளேஸ் இருந்து அவள் அதுக்கு போய் அங்கே இருந்திருந்தானா அதுக்கு கண்டிப்பாக டைம் ஆயிருக்கும்ல. ஆனால் அந்த ரூமை விட்டு நாங்கள் வெளியில் வந்து அடுத்த நிமிஷமே அவள் வெளியில் ஓடி வந்து ஏதோ பல மணி நேரமாக இங்கே இல்லவே இல்லைன்னு அவள் எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு சூசன் சொல்லும். இந்த ஒரு விஷயம் தான் அவள் சொன்ன கதை உண்மையாகவே ட்ரூன்றதை காட்டுது அப்படின்னு அந்த ப்ரொஃபஸர் இப்போ சொல்வார். சப்போஸ் இந்த வீட்டில் உண்மையாகவே வேற ஒரு உலகத்துக்கு போகிறதுக்கான கதவு இருந்துச்சுன்னா நான் வார்னும் பண்ணிக்கிறேன். அப்போ உண்மையாகவே இது ஒரு ஸ்ட்ரேஞ்சான வீடு தான். அண்ட் எனக்கே இதை பற்றி ரொம்ப கம்மியாக தான் தெரிஞ்சிருக்கு. அண்ட் அவள் இன்னொரு உலகத்துக்கு போயிருக்கானா அந்த உலகத்தில் ஓனா செப்பரேட் டைம் இருக்கும்ன்ற விஷயத்த நினச்சி நான் ஆச்சரியமே படமாட்டேன். ஸோ that எவ்வளோ மணி நேரம் அந்த உலகத்தில் நம்ம இருந்தாலும் நம்ம உலகத்தில் டைம் ஓடி இருக்கவே ஓடி இருக்காது. ஆன் the other hand அவள் வயசில் இருக்கிற நிறையா பொண்ணுங்க இந்த அளவுக்கு ஐடியாவெல்லாம் யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அவள் ப்ரிட்டன் பண்ணிட்டு இருக்கானா இந்த கதைகளெல்லாம் வெளியில சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு அவள் மறைச்சு தான் வச்சிருப்பா அப்படின்னு அவர் சொல்வாரு.
பட் நீங்கள் சீரியஸாக இதை மீன் பண்ணி தான் சொல்கிறீங்களா சார், இன்னொரு உலகம் இருக்கும்னு இந்த பிளேஸில் ஜஸ்ட் அந்த கார்னரில் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு பீட்டர் கேட்பானா.
ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவரோட முகத்தில் போட்டிருந்த கண்ணாடியை கழட்டி அதை பாலிஷ் பண்ணிட்டு இப்போ இருக்கிற பசங்களுக்குலாம் ஸ்கூலில் என்ன டீச் பண்ணுறாங்கன்னே தெரியல அப்படின்னு முணுமுணுத்துட்டு இருப்பாரு. பட் நாங்கள் இப்போ என்ன பண்ண அப்படின்னு சூசன் கேட்கும்.
ஏன்னா இந்த கான்வர்சேஷன் பாயிண்ட்டை விட்டு வேற திசையில் போயிட்டு இருக்கிற மாதிரி அதுக்கு ஃபீல் ஆகும்.
My dear young lady அப்படின்னு ப்ரொஃபஸர் இப்போ ரொம்ப ஷார்ப்பான எக்ஸ்பிரஷன் கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் சடனாக இப்போ நிமிர்ந்து பார்ப்பாரு. யாருமே சஜஸ்ட் பண்ணாத ஒரு பிளான் இருக்குது அண்ட் ட்ரை பண்ணுறதுக்கு அதுதான் வெல் ஒர்த்தானது அப்படின்னு அவர் சொல்வாரா.
என்னது அது அப்படின்னு சூசன் கேட்கும்.
நம்ம எல்லாரும் நம்மளோட ஓன் பிஸ்னஸை மைண்ட் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அப்படின்னு அவர் சொல்லிடுவாரா. இதோட அந்த கான்வர்சேஷன் எண்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் லூசி கூட இவங்களுக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் வராது. எட்மண்டும் லூசியை தேவையில்லாம கிண்டல் பண்ணுறது, நக்கலா சிரிக்கிறது எட்மண்ட் ஸ்டாப் பண்ணிட்டான்றதை பீட்டரும் நோட்டீஸ் பண்ணுவான். அண்ட் இதுக்கப்புறம் யாருமே அந்த அலமாரியை பற்றி பேசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சீரியஸான சப்ஜெக்ட் ஆயிடுச்சுல, அதனால இதோட இவங்களோட அட்வென்ச்சர் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுதான் அங்கே நடக்கலை. இந்த ப்ரொஃபஸரோட வீடு இருக்கு இல்லையா, அதை பற்றி அவருக்கே கொஞ்சம் தான் தெரியும்னு சொன்னாரே. அந்த வீடு ரொம்ப ரொம்ப பழமையான ஃபேமஸான வீடு போல. ஏன்னா இங்கிலாந்தில் இருக்கிற நிறையா பேர் இந்த வீட்டை பார்க்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. இது என்ன மாதிரி வீடுனா கைட் புக்ஸில் ஈவன் ஹிஸ்ட்ரியில் கூட மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதுலலாம் இப்போ நம்ம பார்க்குற கதைகளை விட ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிற கதைகள்லாம் எழுதப்பட்டிருக்கு. சைட் சீயிங்காக யார் இந்த வீட்டை பார்க்க வந்தாலும் ப்ரொஃபஸர் அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருவாராம். இந்த வீட்டோட ஹவுஸ் கீப்பர் இருக்காங்களா மிஸ்ஸஸ் மேக்ரெடி, அவங்க தான் இந்த வீட்டை வரவங்களுக்கு நல்லா சுற்றி காமிப்பாங்களாம். இந்த வீட்டில் இருக்கிற பிக்சர்ஸு, இரும்பு கவசம், லைப்ரரியில் இருக்கிற ரேரான புக்ஸ் எல்லாம் மிஸ்ஸஸ் மேக்ரெடி அவங்களுக்கு சுற்றி காமிப்பாங்க. அண்டு மிஸ்ஸஸ் மேக்ரெடிக்கு குழந்தைங்களெல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. அதனால விசிட்டர்ஸ் இப்படி வீட்டுக்கு வரும்போது இவங்க யாருமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு முன்னாடியே அவங்க வார்ன் பண்ணிட்டாங்க. இவங்க இந்த வீட்டுக்கு வந்து இவங்களோட முதல் மார்னிங்கே சூசனையும் பீட்டரையும் கூப்பிட்டு மிஸ்ஸஸ் மேக்ரெடி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் கொடுத்துட்டாங்க. விசிட்டர்ஸை நான் இந்த வீட்டை சுற்றி காமிச்சிட்டு இருக்கும் போது நீங்கள் குறுக்கால வரவே கூடாதுன்னு. ஆமாம், அப்படியே முன்ன பின்ன தெரியாத இந்த கூட்டத்துக்கு பின்னாடியே போய் நம்மளோட பாதி நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ண ஆசைப்படுறோம் பாரு அப்படின்னு எட்மண்ட் இவங்க 3 பேத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். அண்ட் சூசன், பீட்டர் அண்ட் லூசிக்கும் அதே தாட்ஸ் தான் இருக்கும். அண்ட் அப்படி தான் இவங்களோட அட்வென்ச்சர்ஸ் மூணாவது முறையாக ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஃபியூ டேஸ் கழிச்சு ஒரு நாள் மார்னிங் பீட்டரும் எட்மண்டும் அந்த சூட் ஆஃப் ஆர்மர் இருக்குல்ல, இரும்பு கவசம், அதை உட்காந்து நோண்டிட்டு இருப்பானுங்களா. அப்போது வேக வேகமாக சூசனும் லூசியும் அந்த ரூமுக்கு வந்து மிஸ்ஸஸ் மேக்ரெடி அவங்க கூட ஹோல் கேங்கையும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கத்துங்க. போச்சு அப்படின்னு பீட்டர் சொல்லிட்டு அடுத்த செகண்டே அவங்க 4 பேரும் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வேக வேகமாக லைப்ரரிக்கு ஓடிடுவாங்களா. பார்த்தா அங்கேயும் சடனாக அவங்களுக்கு வாய்ஸஸ் கேட்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் தான் அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க மிஸ்ஸஸ் மேக்ரெடி முன்னாடி இருக்கிற படிக்கட் வழியாக கூட்டிகிட்டு வராமல் பின்னாடி இருக்கிற படிக்கட் வழியாக கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் அங்கே சம்பவமே நடக்கும். அவங்களுக்கு மண்டையில் மூளை எதுவும் கலங்கிருச்சா, இல்லைனா இந்த வீட்டில் எதுவும் மேஜிக் இருந்து அவங்கள அப்படி பண்ண வைக்குதா, இல்லைனா நார்னியாவே அவங்கள பயங்கரமாக விடாமல் சேஸ் பண்ணிகிட்டு இருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா அவங்க 4 பேருமே இப்போ எந்த ரூம்குள்ளே போகிறதுன்னு தெரியாமல் நேராக அந்த வேட்ரோப் இருக்கிற ரூம்குள்ளே போயிடுவாங்க. சூசன் அவங்க 3 பேரையும் அங்கே இழுத்துட்டு போயிடும். அவங்க எல்லாரும் இந்த இடத்த பாஸ் பண்ணி போகிற வரைக்கும் நம்ம இந்த ரூம்குள்ளேயே இருப்போம், யாரும் நம்மளை இந்த ரூம்குள்ளெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரமாட்டாங்க அப்படின்னு சூசன் சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் அவங்க அந்த ரூம்குள்ளே நுழைஞ்ச அடுத்த செகண்டே யாரோ அந்த ரூம் கதவை திறக்கிற மாதிரி இருக்கும். அந்த டோரோட ஹேண்டில் டேர்ன் ஆகுமா. வேகமாக வாங்க, நமக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் வேகமாக போய் அந்த வேட்ரோபை ஓப்பன் பண்ணிடுவான். அவங்க 4 பேரும் அந்த வேட்ரோப்குள்ளே ஓடிடுவாங்க.
அந்த இருட்டான அலமாரிக்குள்ளேயே பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு உக்காந்துட்டு இருப்பாங்களா. பீட்டர் அந்த டோரை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண மாட்டான்.
புத்
புத்தி இருக்கிற எந்த ஒரு மனுஷனுமே இப்படி ஒரு அலமாரிக்குள்ளே போயிட்டு உள்ள வழியாக கதவை பூட்ட மாட்டாங்கன்னு பீட்டருக்கு நல்லாவே தெரியும். இதோட chapter 5 back on this side of the door கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் சாப்டர் 6 இன்டூ the ஃபாரஸ்ட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.